செட்டியாரா? உங்கள் மாமனாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, நல்லா இருக்காங்களா? அண்ணி நல்லா இருக்காங்களா? பாப்பா நல்லா இருக்காங்களா? அப்படி என்ன இது ஒரு மாதிரி. இருங்க இருங்க. என்ன ஸ்பெஷல்? பிரியாணியா? பர்த்டே இல்லை. ஆமாம் இல்லை, நீ தான் என் பொண்ணுக்கு பிரியாணி வாங்கி தரணும். மாமா நீ தான் வாங்கி தரணும், சரியா? நான் செட்டியார். என்னது ஜாதிலாம் மென்ஷன் பண்ணுவீங்க? பைத்தியங்கள். லைவில் நான் போக விரும்பவில்லை. வெள்ளிக்கிழமை யார் உசிரை வாங்கலாம் என்று அலையுதுங்க. ரெங்கா என்ன வாலு செட்டியார் காது நூக்கு ஏமி காவலா? என்னது வாலு என்ன காது நூக்கு ஏமி காவலாமா? வணக்கம் வணக்கம் சின்ன கேசவண்ணா, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஒரு நாள் லைவ் போடலை, அதுக்கு எனக்கு வியூஸே போக மாட்டேங்குது. உங்கள் லாங்குவேஜ் தெலுங்கு தெரியுமா? ஜாதி யார் கேட்டாங்க இங்கே? போடா உன் மூஞ்சில என் பிச்சை கைய வைக்க. ஏய் எப்பா, இது எதுக்கு?
சரி ஆள் சொல்லு, வேலைக்கு ஆள் கேட்டியே, வேலைக்கு ஆள் வேணுமா வேணாமா? சொல்லு சொல்லு, வர சொல்கிறதுக்கு தான். என்னைக்கு வர சொல்லணும்னு சொல்லு. வணக்கம் ஆர்எஸ் ப்ரோ. வணக்கம் வணக்கம். அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சு பேசிக்கிறீங்களா? ஆ? சாப்பிட்டாச்சா ஆர்எஸ் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு இந்த தண்ணியா அவங்க அப்பாவை இறங்கி இறங்கி இந்த மேலே மாடிப்படியிலேருந்து ஓடி ஓடியாந்து ஓடி ஓடியாந்து ஒரு 100 தடவை ஓடி ஓடியாந்துருக்கோம். ஹாப்பி பர்த்டேவுக்குன்னு கேக்கு வாங்கிட்டு வரல, அப்புறம் வந்து ட்ரெஸ் வாங்கி தரல, அப்புறம் சாக்லேட் வாங்கி தரலன்னு. சாமியப்பண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Thank you Anna, thank you thank you. வணக்கம் வணக்கம். நீங்கள் நல்லா பாட்டு பாடுறீங்க, நான் இன்ஸ்டாவில் பார்த்தேன் அக்கா. அப்படியா? எனக்கு தெரியும் தெலுங்கு. ரெங்கா செட்டி என்ன மிரட்டி பார்க்குறியா? என்ன வேலைக்கு? ரங்கா செட்டி விரட்டுறாரா?